Welcome to Raji-யின் Nalabagam. காலையிலையோ மாலையிலையோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் எடுத்துக்கணுன்னா இந்த மாதிரி சூப் ட்ரை பண்ணுங்கள். ப்ரோக்கோலியில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ஹெல்த்தியும் கூட. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது இதை எடுத்துக்கலாம். இந்த சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு ப்ரோக்கோலி மீடியம் சைஸில் ஒன்று நான் எடுத்திருக்கேன். அதோட காம்புகளை தனியாக எடுத்துக்கலாம். அந்த சைடில் இருக்க இலையெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. அந்த காம்பு மட்டும் தனியாக, அந்த ஸ்டெம்மை தனியாக எடுத்துடலாம். பூ இல்லாமல் இதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. பூவையும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்டுகள் தனியாக இருக்கட்டும். இப்போ பூ எல்லாமே பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கெடாயில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருங்க. பிரியாணி இலை ஒரு இலை. நல்ல தண்ணி கொதித்ததும் அந்த கட் பண்ணி வச்ச தண்டு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன், பத்து சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம அந்த பிரியாணி இலையை மட்டும் எடுத்துடலாம். மீதியை ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கெடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து பல்லு பூண்டை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் ப்ரோக்கோலியோட அந்த பூவை மட்டும் சேர்த்து வதக்கி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் சில்லி பவுடர் மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், உப்பு ஒரு அரை ஸ்பூன், தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துட்டு அதையும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வேக விடலாம். இப்போது பூவும் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம தண்டு சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி வச்சோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் நான் சேர்க்குறேன். கொஞ்சம் இது காரம் சுள்ளுன்னு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும், கொஞ்சம் சப்புன்னு இருந்தால் நல்லா இருக்காது. இல்லை உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லைன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது மிளகுத்தூள் சேர்த்துட்டு சோள மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து கரைச்சி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் திக்னஸ்க்காகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. இப்போது டேஸ்ட்டுக்காக சர்க்கரை ஒரு கால் டீஸ்பூன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் விட்டுருங்க. இப்போது சூப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்ல ஹெல்த்தியான BROCOLI SOUP. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.